Hi friends.
hi Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால எல்லா இடத்துலையும் காய்ச்சல் பரவிட்டுருக்கு. அதனால எல்லாரும் சேஃபாக வீட்டில் இருங்க. வெளியில் போனாலும் சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. ஏன்னா ஹெல்த் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். எல்லாரும் ஹெல்த்தியாக இருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஹெல்த்தியாக இருங்க. நாம் ஹெல்த்தாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் ஹெல்த்தியாக பார்த்துக்க முடியும்.
அப்புறம் ரொம்ப நாளாக வீடியோ போடவே முடியறதில்ல. உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் போட முடியல.
இதில் நாங்கள் ரெண்டாவது சேனலில் வேறு வீடியோ போடுறோன்னு சொல்லியிருக்கோம். இந்த நேரத்தில் அதை ஸ்டார்ட் பண்ணி பாதியிலே ஸ்டாப் ஆயிருமோன்னு ஒரு பயம்தான். அதனால் உடம்பு கம்ப்ளீட்டாக குணமானதுக்கப்புறம் செகண்ட் சேனலில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். வியூஸும் கம்மியாக தான் போகுது. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுவும் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சேனலில் முன்னாடி மாதிரி வியூஸ் போகிறதே இல்லை.
உடம்பு சரியில்லைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு வீடியோ போடவே தோண மாட்டேங்குது. எங்கள் வீட்லேயும் ரொம்ப திட்டுறாங்க, வியூஸ் தான் போக மாட்டேங்குதுல, எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி வீடியோஸ் போடுறீங்கன்னு.
ஆனால் எங்களுக்கு மனசு கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பேர் எங்களுக்கு சொந்தங்களாக கிடச்சிருக்காங்க. அதனால் உங்களை நாங்கள் மிஸ் பண்ண விரும்பலை. வீட்டில் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி இனிமேல் வீடியோஸ் கண்டினியூவாக போடும்போது வியூஸும் கண்டினியூவாக கிடைக்கும்னு நாங்கள் சொல்லி அவங்கள சமாளிச்சிருக்கோம். அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் இனிமேல் வீடியோஸ் கண்டினியூவாக போட்டால் நீங்களும் கண்டினியூவாக பார்ப்பீங்கல்ல?
<laughs> உங்களை நம்பி தான் வீட்டில் நாங்கள் சமாளிச்சிருக்கோம். நீங்கள் கண்டினியூஸாக பார்த்து எங்களுக்கு நிறைய வியூஸ் வந்தால் மட்டும்தான் நாங்களும் கண்டினியூவாக போட முடியும்.
ஆக்சுவலாக அக்டோபர் 10ஆம் தேதி தான் ரெண்டாவது சேனலில் வீடியோஸ் போடலான்னு இருந்தோம்.
ஆனால் அதுக்குள்ளே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் தீபாவளி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். எல்லாரும் செகண்ட் சேனலில் பார்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்த மாதிரி அதே ஆதரவை திருப்பி எங்களுக்கு கொடுக்கணும். இந்த கலாட்டா சீரீஸ் ரொம்ப கலாட்டாவாக போக போகுது. அதே மாதிரி ஃபேமிலி ஓரியன்டாகவும் இருக்கும்.
இது வெறும் ஃபேமிலி ஓரியன்ட் சீரீஸ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது காலேஜ் சீரீஸும் கூட. ஏன்னா இந்த சீரீஸில் காலேஜ் சீன்ஸும் இன்க்ளூட் ஆகும். ஸோ இது காலேஜ் சீரீஸ் மாதிரியும் போகும். ஆனால் இது இனிது இனிது சீரீஸ் மாதிரி full and full college scenes மட்டும் இருக்காது, ஃபேமிலி சீன்ஸும் காட்டுவோம்.
ஆக்சுவலாக நாங்கள் இனிது இனிது பார்ட் 2 தான் எடுக்கலான்னு இருந்தோம். ஆனால் மறுபடியும் அதே கேரக்டர்ஸ் வரும்போது உங்களுக்கு போர் அடிக்குமோன்னு தான் நாங்கள் கதையை கொஞ்சம் மாற்றலான்னு கலாட்டா கல்யாணமாக மாற்றிட்டோம். ஆனால் ஜோடிஸ் மட்டும் இனிது இனிதுல வர மாதிரி தான் இருக்கும். அதே ஜோடி தான் வருவாங்க. சில கேரக்டர்ஸ்க்கு மட்டும்தான் மாற்றிருக்கோம். நீங்கள் ப்ரொமோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
இப்போ போடுறோம் அப்போ போடுறோன்னு நாங்கள் உங்களை ஏமாற்றிட்டுருக்கோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், சுச்சுவேஷன் அப்படி இருக்குது.
தீபாவளி கழிச்சு கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் ஃபஸ்ட்டு சேனலில் வீடியோஸ் வரும். நம்ம செகண்ட் சேனலில் அன்சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப்டர் தீபாவளி ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியல ஃப்ரெண்ட்ஸ், அதனால இன்னைக்கு வீடியோ வராது. நாளைக்கு போட முடிஞ்ச போடுறோம், இல்லைன்னா திங்கட்கிழமை தான் வீடியோ வரும்.
கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். அப்புறம் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க. பட்டாசு வெடிக்கும் போது ஜாக்கிரதையாக வெடிங்க.
ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க சீரீஸ் ரொம்ப போர் அடிக்குதுன்னு. அது எங்களுக்கே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போகிறோம். ஆனால் நீங்கள் பார்க்குறத மட்டும் நிறுத்திடாதீங்க.
அதே மாதிரி கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. என்னன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும் எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரொம்ப நேரமாக பேசி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம்.
அதனால சீக்கிரமாக உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
வணக்கம்.